எசேக்கியேல் 11ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். மனுபுத்திரனே, நீங்கள் கர்த்தரை விட்டு தூரமாய் போங்கள், எங்களுக்கு இந்த தேசம் சுதந்திரமாய் கொடுக்கப்பட்டதென்று உன் சகோதரருக்கும் உன் குடும்பத்தாருக்கும் உன் பந்து ஜனங்களுக்கும் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருக்கும் எருசலேமின் குடிகள் சொல்லுகிறார்கள். 16. ஆகையால் நான் அவர்களை தூரமாக புறஜாதிகளுக்குள்ளே துரத்தி இருந்தாலும், நான் அவர்களை தேசங்களிலே சிதறடித்திருந்தாலும், நான் அவர்கள் போன தேசங்களில் அவர்களுக்கு கொஞ்ச காலத்துக்கு பரிசுத்த ஸ்தலமாக இருப்பேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். இந்த எருசலேமில் இருக்கிறவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, மற்றவங்களை பார்த்து சிறைப்பிடிக்கப்பட்டு போயிட்டாங்களே, தானியேல் மாதிரி ஆட்கள், மொர்தகாய் மாதிரி ஆட்கள், எஸ்தர் மாதிரி ஆட்கள், நெகேமியா எஸ்ரா மாதிரி ஆட்கள், இவங்கெல்லாம் சிறைப்பிடிக்கப்பட்டு அகதிகளாக, அரசியல் கைதிகளாக அவர்கள் அந்நிய தேசத்துக்கு எடுத்து செல்லப்பட்டார்கள், பாபிலோனுக்கு எடுத்து செல்லப்பட்டார்கள். கொஞ்சம் பேரை தான் விட்டுட்டு போனான். தனக்கு விசுவாசமான சிலரை நிர்வாகம் பண்றதுக்காக பாபிலோன் ராஜா விட்டுட்டு போனான். ஏழைகளை, முடியாதவங்களை, திறமை இல்லாதவங்களை, பலம் இல்லாதவங்களெல்லாம் விட்டுட்டு போனான். கொஞ்சம் பேர் அந்த ஊரெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு, நிலத்தெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் பேரை விட்டுட்டு போனான். இந்த விட்டுட்டு போகப்பட்டவர்கள் பெரும்பாலானோர் போய்விட்டார்கள், பாபிலோன் தேசத்துக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். கொஞ்சம் பேர் எருசலேமில், யூதாவிலே கொஞ்சம் பேர் அவர்கள் விட்டுவிடப்பட்டார்கள். இந்த விட்டுவிடப்பட்டவர்களில் எருசலேமில் இருக்கிறவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, நம்ம ரொம்ப பெரிய ஆளுங்க, அதனால தான் நம்மை சிறையிருப்புக்கு கொண்டு போகலை, நம்ம பெரிய பரிசுத்தவான்கள், நம்ம மட்டும்தான் ஆண்டவருக்கு ரொம்ப பிரியமானவர்கள். சிறையாக கொண்டு போகப்பட்டார்களே தானியேலு, மொர்தகாயி, எஸ்தரு, நெகேமியா, எஸ்ரா, இவங்கெல்லாம் சரி கிடையாது. நான் அதனால தான் ஆண்டவர் என்ன இங்கே விட்டு வச்சிருக்கிறார் எருசலேமில் என்று ஒரு பெருமை அவர்களுக்குள்ள வந்துச்சு, ஒரு சுயநலம் வந்துச்சு. எங்களுக்கு தான் கர்த்தர், எனக்கு தான் கர்த்தர், என்கிட்ட தான் அன்பா இருக்கார், எங்ககிட்ட தான் அன்பா இருக்கார், உங்ககிட்டலாம் கர்த்தர் அன்பா இல்லை. கர்த்தர் எங்க மேலதான் பிரியமா இருக்கார், உங்க மேல பிரியமா இல்லை. நீங்களாம் கர்த்தர்கிட்ட இருந்து ஒன்றும் ஆக போறதில்லை. என்ன சொல்றாங்க? நீங்கள் கர்த்தரை விட்டு தூரமாய் போங்கள். ஏற்கனவே அவங்க சிறைப்பட்டு போய் தான் இருக்கிறாங்க. ஏற்கனவே எருசலேம் ஆலயம் இடிக்கப்பட்டிருக்கிறது.
ஆகையினால அவங்க ஏற்கனவே எருசலேமை விட்டு நாட்டை விட்டே போய்விட்டார்கள். இப்ப கர்த்தரை விட்டு நீங்க தூரமா போங்க என்று இந்த எருசலேம் மக்களுக்கு ஒரு பெருமை, ஒரு சுயநலம், ஒரு பொசசிவ்னஸ், ஒரு உடைமை உணர்வு. எங்களுக்கு மட்டும்தான் ஆண்டவர் சொந்தம், எங்க மேலதான் பிரியமா இருக்கிறார் அப்படின்னு ஒரு மனப்பான்மையில அவங்க நடந்துக்கிட்டாங்க. இது ஒரு பெரிய, நாங்க தான் முதல்ல, எங்களுக்கு தான் முதல் உரிமை, எங்களுக்கு தான் அப்படின்னு ஒரு மனப்பான்மை. அது ரொம்ப மோசமான மனப்பான்மை. அப்படி ஒரு காரியத்தை அப்போஸ்தலர் 11வது அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். புறஜாதியாரும் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்று யூதேயாவில் இருக்கிற அப்போஸ்தலரும் சகோதரரும் கேள்விப்பட்டார்கள். 1ஆம் வசனம். பேதுரு எருசலேமுக்கு திரும்பி வந்தபோது விருத்த சேதனம் உள்ளவர்கள் அவனை நோக்கி, விருத்த சேதனம் இல்லாத மனுஷரிடத்தில் நீர் போய் அவர்களோட போஜனம் பண்ணினீர் என்று அவனோட வாக்குவாதம் பண்ணினார்கள். இங்க ஒரு பெரிய வாக்குவாதம் நடக்குது சபையில, எருசலேம் சபையில. புறஜாதியார் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டார்கள். கொர்நேலியினுடைய வீட்டில் தான் முதல் முதல்ல அது நடக்குது. யூதர் அல்லாதவர்களுக்கு முதல் முதல்ல சுவிசேஷம் சொல்லப்படுகிறது. யூதர் அல்லாதவர்கள் முதல் முதல்ல ரட்சிக்கப்படுறாங்க, அபிஷேகம் பெறுறாங்க, ஞானஸ்நானம் பெறுறாங்க. பேதுரு யூதனாகிய பேதுருவின் மூலமாக இது நடக்கிறது. சில யூதர்களையும் தன்னோடு அழைத்து சென்றிருந்தான். வெற்றிகரமாக திரும்ப வந்திருக்கிறான். பெரிய வரவேற்பு கொடுத்துருக்கணும். இன்னைக்கு நான் பார்த்தேன், குகேஷ் அப்படின்னு ஒரு தம்பி உலக செஸ் சாம்பியனா ஜெயித்துட்டு வந்திருக்கிறான். அவனுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக அந்த தம்பிக்கு ஒரு பெரிய வரவேற்பு. அந்த வீடியோ நான் பார்த்துட்டு தான் இந்த ரெக்கார்டிங்க்கு வாரேன். இவ்வளோ பெரிய வரவேற்பு, ஒரு பெரிய தலைவருக்கு கொடுக்குற மாதிரி. அவர்கள் ஒரு சுற்றி விளையாட்டு வீரர்கள் அணிவகுக்க, வாகனங்கள் அணிவகுக்க, போலீஸ் அணிவகுக்க, ஆடல் பாடல் இசை என்று ஒரு பெரிய வரவேற்பு. அரசாங்கத்தின் சார்பில் ஒரு வரவேற்பு கொடுத்து பாராட்டு விழாக்கு கொண்டு போறாங்க. பாராட்டு விழாவே நடக்குது முதலமைச்சர் தலைமையில் பாராட்டு விழா. அந்த மாதிரி பேதுருவுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்திருக்கணும். ஏன்னா சரித்திரத்தில் இல்லாத வாறு அன்பிரசிடென்டட் மினிஸ்ட்ரி. இதுக்கு முன்ன சரித்திரத்தில் இல்லாத அளவு புறஜாதியாருக்கு போய் சுவிசேஷம் சொல்லி அவங்க ரட்சிக்கப்பட்டு ஞானசானம் எடுத்து அபிஷேகம் பெற்று ஒரு புறஜாதி சபை முதல் முதல்ல கொர்நேலியு வீட்டில் உண்டாகி இருக்கிறது. அவ்வளோ பெரிய வரவேற்பு கொடுத்துருக்கணும். அவங்க என்ன சொன்னாங்க?
பேதுருக்கிட்ட வந்து சண்டை போட்டாங்க. யாரு? விசுவாசிகள், யூத விசுவாசிகள். எப்படி நம்மெல்லாம் விருத்த சேதனம் உள்ளவங்க, அவங்கெல்லாம் விருத்த சேதனம் இல்லாதவங்க, அவங்க வீட்டில் போய் எப்படி தங்கலாம், அவங்க கூட நீர் எப்படி சாப்பிடலான்னு வந்து சண்டை போட்டாங்க. அவங்களுக்கு பாருங்க, பேதுரு தங்களுக்கு தான் சொந்தம், ஒரு பொசசிவ்னஸ். அவங்க ரட்சிக்கப்பட்டது, அபிஷேகம் பெற்றது எல்லாம், ஞானஸ்நானம் பெற்றதெல்லாம் அடுத்தது. பேதுரு ஒரு யூதன், அவன் யூதர்களுக்கு அப்போஸ்தலன், எங்களுக்கு தான் சொந்தம், எங்க கூட தான் சாப்பிடணும், அடுத்த ஆள் கூட போய் சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி நாங்கள் விருத்த சேதனம் உள்ளவங்க, எங்களுக்கு தான் எல்லாம் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் எல்லாம் எங்களுக்கு தான், மற்றவங்களுக்கு கிடையாது, விருத்த சேதனம் இல்லாதவர்களுக்கு கிடையாது என்கின்ற ஒரு பெருமை. இன்னொன்று ஒரு சுயநலம், இன்னொன்று ஒரு பொசசிவ்னஸ். அது சிலருக்கு தங்க பாஸ்டர் வேற ஒரு வீட்டுக்கு போயிட்டா பிடிக்காது, தங்க வீட்டுக்கு தான் வரணும், இன்னொரு வீட்டுக்கு போகக்கூடாது. இன்னொரு வீட்டில் போய் கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டா பிடிக்காது. எங்ககிட்ட தான் அவங்க, நாங்களாம் ஆதி விசுவாசி, நாங்கள் தான் சபைக்காக இந்த காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம், இவங்கெல்லாம் நேற்று வந்தவங்க, நேற்று வந்த வீட்டுக்கு எப்படி பாஸ்டர் போகலாம், போனாலும் இதை போனோமா ஜெபம் பண்ணோமான்னு இருக்கணும், அங்கே எல்லாம் இருக்கக்கூடாது, ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது, அப்படியெல்லாம் நினைக்கிற சொல்லுகிற விசுவாசிகளை நான் பார்த்துருக்கிறேன். அந்த மாதிரி தான் அந்த எருசலேம் பட்டணத்தார் நடந்து கொண்டார்கள். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், எனக்கு கிடைச்ச சிலாக்கியம் பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்கணுன்றது தான் சரியான ஒரு மனப்பான்மை. வேதம் அதை தான் சொல்லுகிறது. உலகத்திலையும் பக்குவப்பட்ட எத்தனையோ பேர் அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. இல்லை, அது எங்களுக்கு தான். 2000 வருஷங்களுக்கு முன்பதாக தோமா கேரளாவில் வந்து சபைகளை ஸ்தாபிச்சார். தமிழகத்திலும் 1-2 சபைகளை ஸ்தாபிச்சார். ஆனால் கேரளாவில் தான் பெரிய அது ஒரு சபைகள், ஒரு பெரிய ஸ்தாபனமாக, அது ஒரு பெரிய சமூகமாக உருவானது. மார்த்தோமா ஜேக்கோபைட் சபைகளாக, ஆர்த்தோடக்ஸ் சபைகளாக இன்றைக்கும் அந்த அந்த வழி வந்தவர்கள் இருக்கிறார்கள். ஆகினால மார் தோமானாலே தோமாவுடைய சபைன்னு தான் அர்த்தம். அதுக்கு புனித தோமா சபைன்னு தான் அர்த்தம். அவங்க பாருங்க, ஒரு கட்டத்தில் மற்றவங்களுக்கெல்லாம் போய் சுவிசேஷம் சொல்லவே இல்லை, நிறுத்திட்டாங்க. ஐரோப்பியர்கள் ஒரு 300 வருஷத்துக்கு முன்னால நம்மை தேடி வந்து நமக்கு சுவிசேஷம் சொன்ன பிறகுதான் ஒரு மறுமலர்ச்சி ஏற்பட்டது சுவிசேஷ பணியில இந்தியாவில். ஆனால் 2000 வருஷத்துக்கு முன்னால் தோமா வந்தாரே, அது என்ன ஆச்சுன்னு கேட்டால் இவங்க வெளியில போய் சுவிசேஷம் சொல்லலை. ஏன்னா அவங்கெல்லாம் உயர்ந்த ஜாதியை சார்ந்தவர்கள். கேரளாவில் தோமா மூலம் ரட்சிக்கப்பட்டு அந்த வழி வந்தவர்களெல்லாம் உயர்ந்த ஜாதியை சார்ந்தவர்கள். போய் வெளியில போய் சுவிசேஷம் சொன்னா தாழ்ந்த ஜாதியை சார்ந்தவங்க சபைக்குள்ள வந்துருவாங்க. அது அவங்களுக்கு பிடிக்கல. சுவிசேஷத்தை தங்களுக்குள்ளே வைத்து கொண்டார்கள். அவங்க மட்டும், தோமாவினுடைய வழி வந்தவர்கள் மட்டும் சுவிசேஷத்தை தீவிரமா சொல்லி இருந்திருப்பாங்கன்னா இந்தியா இன்றைக்கு வேற லெவல்ல இருந்திருக்கும். இந்தியா உலகத்துக்கே ஆவிக்குரிய தலைமை தாங்குகிற நாடாக இந்நேரம் இருந்திருக்கும். இந்நேரம் இன்னும் அதிகமாக சுவிசேஷம் இந்தியாவில் பரவி இருக்கும். ஒரு பெரிய எழுப்புதல் இந்தியாவில் இருந்திருக்கும். ஆனால் அவங்க தங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டாங்க, எங்களுக்கு மட்டும்தான் என்று சுவிசேஷத்தை சபையை தங்களுக்குள்ளே வைத்து கொண்டார்கள். அதுக்கப்புறம் ஒரு 1500 வருஷம் கழிச்சுதான் ஐரோப்பாவிலிருந்து மிஷினரிகள் வந்துதான் மறுபடியும் அது புதுப்பிக்கப்பட்டது. அந்த ஒரு மனப்பான்மை ரொம்ப மோசமான மனப்பான்மை. கர்த்தர் அதை கண்டிக்கிறார். ஆகவே நாம் விட்டு கொடுப்போம், பகிர்ந்து கொடுப்போம். நாம் பெற்ற பாக்கியங்களை சிலாக்கியங்களை விட்டு கொடுப்போம், பகிர்ந்து கொடுப்போம். மற்றவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். அது நமக்கும் ஆசீர்வாதம். ஆமென்.